நீங்கெல்லாம் வீடு வாடகை தானே இருக்கிறீங்க, வேண்டாம், இவங்களுக்கு தான் வாழ்வாதாரம் இல்லை, வருமானமே இல்லை, இவங்களால எப்படி வாடகை கொடுக்க முடியும்? நம்ம கலெக்டர் ஆஃபீஸ்க்கு போயிட்டு இவங்களுக்காக பேசி இவங்க கூட்டத்துல இருந்து ஒரு 4 பேரை கூட்டின்னு போய் அவங்ககிட்ட பேசி உங்களுக்கு ஒரு வீடு ஒரு இடம் அலாட் பண்ணி நீங்களே அவங்க கவர்மெண்ட் மூலியமா உங்களுக்கு வீடு கட்டி தரதுக்கு ஏற்பாடு பண்ணி தரேன்னு சொல்றாங்க. சரியா? உங்களுக்கு அதெல்லாம் ஓகே தானே? சரியா? இந்த அரிசி கூட அவங்க மூலியமா தான் ஒரு இடத்துல வந்தது. நான் வந்ததுனால உங்கள்கிட்ட இங்கே தான் உங்கள்கிட்ட வந்து கொடுக்கணும்னு சொல்லிட்டு தான் நேற்று சொல்லி அனுப்பினேன். சரியா? இன்னைக்கே தொடர்ந்து அவங்க பண்ணுவாங்க. உங்களுக்கு தேவையான உதவி என்னென்ன தேவைன்னு எழுதி கொடுங்க, இல்லை வாயில சொல்லுங்க அவங்க கிட்ட, அவங்க உங்களுக்கு பண்ணி தருவாங்க. நாங்கள் ரெண்டு பேரும் நான் எங்க ரெண்டு பேரும்.
ஐயா, ஜீவேந்திரன் டிரான்ஸ்போர்ட்லேருந்து வந்து எங்களுக்கு ரொம்ப இது பண்ணியிருக்காங்க, உதவி செஞ்சிருக்காங்க. இன்றைக்கி அரிசி, குழந்தைக்கு துணி, குழந்தைங்க ஆடுறதுக்கு பொம்மை எல்லாம் உதவி பண்ணியிருக்காங்க. நாங்கள் 45 நாளாக இந்த ரொம்ப விவஸ்தைப்பட்டிருக்கோம். இந்த ஒரு மாதத்தில் மழை பெஞ்சு வீடு ஃபுல்லாக தண்ணி, நாங்களாம் சரியாக சாப்பிடவே இல்லை. கொசு காட்டு, இங்கே பார்த்தா காவு வர போதா, அது ஒரு பிரச்சனை. சின்ன சின்ன குழந்தை வச்சுட்டு ரொம்ப கஷ்டப்படுறோம். இன்றைக்கி ரமேஷ் சார் வந்து இந்த ஜீவ டெண்டர்ஸ்லேருந்து வந்து எங்களுக்கு ரொம்ப உதவி செஞ்சுருக்காங்க. ஏன்னா நாங்கள் படுற கஷ்டம் நமக்கு தான் தெரியும். இப்போ இந்த ஊர் பெரிய ஊர், பேருக்கு மட்டும்தான் சிட்டி. அதில் நான் எத்தனை பேர் ஏழைங்க இருக்குன்னு யாருக்குமே தெரியாது. நம்ம கஷ்டம் நமக்கு தான் தெரியும். மேடம் ரமேஷ் சார் வந்து எங்களை ரொம்ப உதவி பண்ணியிருக்காங்க. ஏன்னா ஒரு கஷ்டப்படுறது வந்து நமக்கு தான் தெரியும். அந்த வாழ்க்கையில் டெய்லி காலைல போனால் வியாபாரத்துக்கு போகணும், குடும்பம் பார்த்துக்கணும், குழந்தை பார்த்துக்கணும். ஊரை விட்டு 20 வருஷமாக இங்கே இருக்கோம், சரியாக வீடு இல்லை இன்றைக்கி. ஏன்னா இது வரைக்கும் நம்மளை எட்டி யாருமே பார்க்கல. இந்த ஜீவ டெண்டர்ஸ் மட்டும்தான் வந்து தான் இன்னைக்கு சோறு கொடுத்துருக்காங்க எங்களுக்கு.
சொல்லுங்க சார்.
இங்கு இந்த கழைக்கூத்தாடி நகரினுடைய இந்த சமூக சேவராக இருக்கின்ற இவருடைய ஒருங்கிணைப்பு செய்கின்ற சந்தோஷ் அவர்கள் ஒரு கோரிக்கை வச்சாங்க. என்ன கோரிக்கை வச்சாங்கன்னா, ஜீவிதம் தொண்டு நிறுவனத்தினுடைய இயக்குனர் திருமதி மேரி மெட்டில்டா அம்மா வந்து, அம்மா நீங்கள் வந்து இதை பண்ணி கொடுத்தீங்க, ரொம்ப சந்தோஷம். இதுவரையிலும் முக்கியமான ஆட்கள்லாம் வந்து இங்கே பார்க்கல, நீங்கள் இவ்வளோ தூரம் கடந்து வந்து பார்த்துருக்கீங்க, ரொம்ப நன்றி சொல்லியிருக்காங்க. அந்த நன்றியை வந்து நாங்கள் KCPKWT trust Chengalpattu மாவட்ட தொண்டு நிறுவனம் சார்பில் நாங்கள் பதிவு பண்ணிக்கிறோம். ஆனால் இதுக்கு முன்னாடி வந்து ஒரு ஏறத்தாழ வந்து ஒரு 1500 மாற்றுத்திறனாளி குடும்பங்கள் மற்றும் ஏழை எளிய மக்கள், வீடு வாசல் இழந்தவர்கள், அப்புறம் வந்து கணவர் இழந்தவங்களாம் கொடுத்துருக்கோம். ஏறத்தாழ ஒரு 43 லட்ச ரூபா வந்து பணத்தை வந்து எபிகோ தொண்டு நிறுவனம் தலா 2000 வீதம் அவங்களுடைய நேரடி வங்கி கணக்குக்கு நாங்கள் ஒரு சாஃப்ட்வேர் மூலமாக வந்து பதிவு செய்து நாங்கள் கொடுத்தோம். அந்த நேரத்தில் வந்து இவங்க விடுபட்டு போயிட்டாங்க. ஏன்னா இவங்க பார்வைக்கு கொண்டு வந்தது வந்து நம்முடைய அம்மா வந்து மேரி மெட்டில்டா ஜீவிதம் ட்ரஸ்ட் இயக்குனர் அவர்கள் அவங்க கொடுத்ததுனால தான் நாங்கள் இவங்க வந்து பார்க்கக்கூடிய வாய்ப்பு கிடைச்சது. அவங்களுக்காக வேண்டி எஃபிகோ நிறுவனத்தினுடைய நிறுவனர் இயக்குனர் அவர்களுக்கும் அதை செயல்படுத்துகின்ற ஒருங்கிணைப்பாளர் ஐயா ஹேனியல் அவர்களுக்கும் இதை ஒரு கோரிக்கை வைக்கிறோம். இந்த 45 குடும்பங்களுக்கும் அவங்களுக்கு வங்கி கணக்கு சரியாக மெயின் பண்ணிட்டு இருக்காங்க. 2000 ரூபாய் அவங்க நீங்கள் வந்து அவங்கள வந்து நேரடியாக வந்து ஆய்வு செய்துட்டு 2000 ரூபாய் வழங்குமாறு நான் மிக தாழ்மையோடு எங்கள் தொண்டு நிறுவனத்திற்கு செங்கல்பட்டு மாவட்ட தொண்டு நிறுவனம் சார்பாகவும் நம்முடைய ஜீவித ட்ரஸ்ட் சார்பாகவும் வந்து கோரிக்கை வைக்கின்றோம்.
அது அவர் வந்து இந்த இன்னைக்கு நாங்கள் எங்களுக்கு அரிசி வந்து கொடுக்க வந்திருக்கோம் ஜீவிதம் அறக்கட்டளையின் சார்பாக. அந்த அரிசியை எங்களுக்கு கொடுத்து இவங்களுக்கு கொடுக்க சொன்னதே ரமேஷ் சார் தான். உங்களுக்கு அரிசி நீங்கள் கொடுத்தது சார் தான். அவங்க கொடுத்த அரிசி தான் கொண்டு வந்து உங்களுக்கு நாங்கள் டிஸ்ட்ரிபியூட் பண்ணோம். அதே மாதிரி அவங்க இந்த நேரடியாக வந்து உங்களை பார்க்கணும், உங்களுக்கு அடுத்த நலத்திட்டங்கள் எதனா அவங்க கவர்மெண்ட்ல டைரெக்டாக கண்டக்டர் இருக்கிறாங்க. ஸோ அவங்க மூலயமா நலத்திட்டங்கள் உதவி உங்களுக்கு கிடைக்கணும்னு தான் அவங்கள வர வச்சுனாங்க. அவங்க பார்த்துட்டு உங்களுக்கு இதுக்கப்புறம் தேவையான அவங்களோட மனசுல உடனே பட்டது என்னன்னா, உங்களுக்கு ஒரு வீடு பர்மனெண்ட்டான ஒரு வீடு ரெடி பண்ணி தரணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க முடிவு பண்ணியிருக்காங்க. அது மூலியமா கலெக்டரை மீட் பண்ணி மனு கொடுக்கலாம்னு சொல்லிட்டு பேசியிருக்காங்க. கண்டிப்பா அவங்க செய்வாங்க. அவங்க மூலியமா இருந்து உங்களுக்கு தேவையான எல்லா உதவிகளும்
உதவி.
எங்களால் முடிஞ்ச எல்லா உதவிகளும் உங்களுக்கு செஞ்சு தரத்துக்கு நாங்கள் கடமைப்பட்டிருக்கிறோம். ஜீவிதம் அறக்கட்டளையின் சார்பாக உங்களுக்கு நாங்கள் செய்யறதுக்கு கடமைப்பட்டிருக்கோம். கண்டிப்பாக திருப்பியும் வருவோம். வந்து முடிஞ்சு எங்களால் முடிஞ்ச உதவியை உங்களுக்கு செய்வோம். சார் சொன்ன மாதிரி அவங்க உங்க ரமேஷ் சார் சொன்னாங்க, உங்களுக்கு வந்து இந்த வீடு அலாட் பண்ணி தரது இந்த நிஜாம் புயலுக்கு எங்களுக்கு அப்போ எனக்கு கவனத்துக்கு வரல. கண்டிப்பாக வந்திருந்தா உங்களை நான் உங்களுக்கு சொல்லி நான் அஞ்சமாட்ட பேசி உங்களுக்கு அந்த நிவாரண உதவி வாங்கி தரத்துக்கு நான் உதவி வந்திருப்பேன்.